Welcome back to our channel Info three sixty six. இன்னைக்கு என்ன இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னா, இந்த யூனிவர்ஸ்ல வந்துட்டு மனுஷங்க மட்டும்தான் வாழ்றாங்களா, இல்ல ஏலியன்ஸ் இந்த வேற்று கிரகவாசிகள்லாம் இருக்குதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா உருட்டா? இதை யாராவது சாதாரண ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா என்னடா முட்டாத்தனமா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா இதை சொன்னது அமெரிக்காவோட முன்னாள் அதிபரான ஒபாமா அவர்களும் இப்ப அதிபரா இருக்க ட்ரம்ப் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான சீக்ரெட்டான ஃபைல்ஸ்லாம் வேற இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரோஸ்வெல் அப்படிங்கிற ஒரு மர்மம் ஒண்ணு இருக்கு. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இதை எல்லாத்தையும் பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் ஒபாமா அவர்கள் வந்துட்டு ஒரு இன்டர்வியூல வந்துட்டு தொகுப்பாளர், அவரோட பேரு வந்துட்டு ஜேம்ஸ் கார்டன், அவர் என்ன கொஸ்டின் கேட்டாரு அப்படின்னா, ஏலியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்களே அதெல்லாம் வந்துட்டு உண்மையா, அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஏதாவது லேப் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒபாமா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏலியன்ஸ் இருக்குது உண்மை, அதாவது அது வந்து சயின்டிபிக் ரீதியா இன்னும் எதுவும் ப்ரூவ் பண்ணல, ஆனா வானத்துல ஏதோ ஒரு பறக்கிற ஒரு பொருட்கள் இருக்கு, அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா யூஎஃப்ஓ, அதாவது அன்ஐடென்டிஃபைடு ஃபிளையிங் ஆப்ஜெக்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை இப்ப எப்படி சொல்றாங்க அப்படின்னா யூஏபி, அதாவது அன்ஐடென்டிஃபைடு ஏரியல் பினோமினா அப்படின்னு அதை வந்து மாத்திருக்காங்க. ஆக்சுவலி அந்த யூஎஃப்ஓ அது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் பறக்குது அப்படின்னா அதுல வந்துட்டு சத்தம் கேட்கும். ஆனா இது பறக்கும் போது வந்து எந்த ஒரு சத்தமுமே கேட்கறது இல்ல. அது மட்டும் இல்லாம ரொம்ப வேகமா பறக்குது இது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறது தெரியல, ஆனா இது இருக்கிறது உண்மை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் என்னடானா, நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு இந்த ஏலியன் இருக்கிறதுக்கான வீடியோக்களும் சில ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா நம்ம குட்டி ட்ரம்ப், அதாவது ட்ரம்போட சின்ன பையன் இருக்கான்ல, அவன்கிட்ட ஒரு இன்டர்வியூல ஃபாதர்ஸ் டே ஸ்பெஷலா வந்து அந்த பையன் வந்து அவங்க அப்பாட்ட கேட்டிருந்தான், இந்த மாதிரி சீக்ரெட்டான ஃபைல்ஸ்லாம் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்களேப்பா, இதெல்லாம் வந்துட்டு உண்மையா அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமா இருக்கு, ஆனா நான் அதை பத்தி எல்லாம் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து இப்போ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரோஸ்வெல் மர்மம் அப்படின்னு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அமெரிக்காவுல நியூ மெக்சிகோ மாகாணத்துல என்ன ஆயிருக்கு, விண்கலம் ஒண்ணு வந்து தரையில இருந்து கீழே விழுந்திருக்கு. அது வந்து ஒரு பாக்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்திருக்கு. அது வந்து ஏலியன் அப்படின்னு அவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஆனா அமெரிக்க ராணுவம் என்ன பண்ணாங்க அப்போ அப்படின்னா, இது வந்து ஒரு பறக்கும் தட்டு அப்படின்னு ஸ்டார்டிங்ல சொன்னாங்க. அதுதான் வந்து நியூஸ்லயும் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது ஒரு வானிலை பலூன் அப்படின்னு புதுசா ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. எதனால அப்படின்னா, ஏலியன்ஸ் இருக்கிறது உண்மை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஒருவேளை இது மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க அப்படின்னு எனக்கும் தெரியும். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை இப்ப எப்ஸ்டின் ஃபைல்ஸ் வந்து ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு, அதை வந்துட்டு திசை திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரி ஏலியன்னு ஒண்ணு இருக்கு, அது சம்பந்தமான சீக்ரெட் ஃபைல்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்றாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆளு தான். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏலியன் இருக்கா இல்லையா, பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்த ஏலியன் இருக்கா இல்லையா, ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு இது சம்பந்தமான சீக்ரெட் ஃபைல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாரே, அதெல்லாம் உண்மையா உருட்டா? இதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷனா இருந்தாலும் அதை அஞ்சே நிமிஷத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம subscribe பண்ணிடுங்க. Subscribe பண்ணா மட்டும் போதாது, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு இன்ஃபர்மேஷன்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.